ஸோ இந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு ஷாட் எடுக்கும் போதும் ஒரு சீன் எடுக்கும் போதும் நிறைய மெனக்கெடுதல் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய வந்து டயலாக்ஸ், இந்த படத்துக்கு டயலாக்ஸ் வந்து பாலகுமாரன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நிறைய சீன்ஸ் எல்லாம் வந்து காட்ஃபாதர் அப்படிங்கிற படத்துலேருந்து தழுவி எடுக்கப்பட்டது. அதாவது அந்த ஓல்டேஜ் கெட்டப்பு, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த என்ன சொல்கிறதுனா ஒரு மேனரிசம்ஸு, கண்ணாடி போடுறது, இந்த மாதிரி ஒரு இந்த இந்த இடத்துல ஒரு பல்ஜ்டாக ஒரு இது வச்சுட்டு கொஞ்சம் அந்த ஏஜ் கெட்டப் தெரியறதுக்காக பண்ணுறது, அந்த மாதிரி சில சீன்லாம் வந்து இந்த படத்தில் ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ இது வந்து ஒரு எகெயின் தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோவை அன்னைக்கு காதல் இளவரசன்னு அழைக்கப்பட்ட ஒரு ஹீரோவை ஒரு வயசானவனாக காமிக்கிறதும், அதுக்கப்புறம் ஒரு இளம் வயதில் வந்து பெரிய காதல் சீன்லாம் எதுவும் கிடையாது, லவ் சீன்லாம் எதுவும் கிடையாது, ஒரு பெரிய சமூகத்துக்காக போராடுறாங்கிற மாதிரி ஒரு பெரிய போராளியாக காமிக்கிறதும் வித்தியாசமான ஒரு கதைக்களமாக இருந்தது. அதை முக்தா சீனிவாசன் என்கக்கூடிய அந்த ப்ரொடியூசர் அவரும் ஜி வெங்கடேஸ்வரன் அவரும் வந்து இதில் கோ ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ஜி வெங்கடேஸ்வரன் தான் இந்த படத்தை வெளியிடுறார், டிஸ்ட்ரிபியூட்டட் பை ஜிவி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பண்ணும்போது முக்தா சீனிவாசனுக்கு ஒரு சில ஹெசிடேஷன்ஸ், இது எப்படி இது ஒர்க் ஆகும், இது நல்லா இருக்குமா, இது மாதிரியான ஒரு ஹெசிடேஷன்ஸ் இருந்தது உண்மை. ஏன்னா இந்த படத்தில் வந்து நிறைய இடத்துல ஒரு ப்ரொடியூசராக அவர் வந்து சில சீன்லாம் வந்து சார் அந்த